நாங்க பசிக்கிறோம். முதலில் நீங்க துபாய் சாக்லேட் செய்ய வேண்டும். தொடங்குங்கள்.
வா, ஒரு கேமரா எங்களை படம் பிடிக்கிறது. வா அப்பா, வணக்கம்.
வணக்கம் பார்வையாளர்களே, நீங்கள் எங்கள் புதிய சவாலான பெரிய உணவு சமைக்கும் சவாலை பார்க்கிறீர்கள். இதை முடிச்சால் நீங்கள் $1 மில்லியன் பெறுவீர்கள்.
ரூபாய் சாக்லேட் செய்வது மிகவும் கடினமான வேலை, ஆனால் இது மிகவும் சுவையானது. மயிலி ஒரு சிறியதை செய்ய விரும்புகிறாள். நீதிபதிகள் அதை விரும்ப மாட்டார்கள். நாம் ஒரு பெரியதை எடுத்துக்கொள்வோம்.
ஹா, சிறந்த தேர்வு. அது மிகவும் நல்லது. நமக்கு நிறைய சாக்லேட் தேவை. அத அச்சில் வைக்கலாம்.
அழகாக இருக்கிறது. இதை உருக்க நேரம் வந்து விட்டுச்சு. எனக்கு ஒரு யோசனை வந்தது. செம்மிளகாய் பயன்படுத்துவோம். கெரி தீ வருகிறது மற்றும் சாக்லேட் உருகுகிறது. பாருங்கள், நம் கண் முன்னே. ஆனால் உங்களுக்கு தெரிகிறதா, இந்த முறை எனக்கு மிகவும் சிரமமானது. இது இறுதியாக முடிந்தது. ஓ வாவ்.
என் முடி அது எரிகிறது.
மீண்டும் இல்லையா? என் அற்புதமான முடி அலங்காரம். உதவுங்கள், அதை அணைத்து விடுங்கள்.
ஓ இல்ல,
எவ்வளவு பயங்கரம்! நாமும் உடனே சாமை காப்பாற்ற வேண்டும். இதோ தீ அணைப்பான். சரி, இது வேலை செய்ததா?
ஓ, நான் நுரை மூட்டப்பட்டிருக்கிறேன். ஆஃப், எனக்கு எதுவும் தெரியவில்லை. சரி, என் முடி சரியாக இருக்கிறது, ஆனால் அது கெட்டு போய்விட்டது. என்ன ஒரு கனவு கனவு. மைலி, டேனி, எனக்கு உதவுங்கள். நீங்கள் துபாய் சாக்லேட் செய்யவில்லையா?
நாம் அதை செய்ய போகிறோம். நாங்கள் நினைவில் வைத்திருக்கிறோம். டேனி, ஏதேனும் யோசனைகள் உள்ளதா? சரி, நமக்கு புரோக்கோலி மற்றும் வெள்ளரிக்காய் இருக்கின்றன. இது பச்சையாக இருக்கிறது.
எனக்கு இது பிடிக்கும். ஓ
டானி, சாக்லேட்டை கெடுக்காதே. எனக்கு ஒரு நல்ல யோசனை இருக்கிறது. இதோ சரியான பொருள்.
ஏய், உன் கைகளை விலக்கு.
சாக்லேட்டுக்கு இதை தேவை. அது சிறந்தது டேனி. அதை நமது அச்சில் வைக்கலாம். இந்த நிரப்புதலின் நிறைய தேவை. இது கடாயிஃபி மாவு மற்றும் பிஸ்தா பேஸ்ட். இது ருசியாக இருக்க வேண்டும். இப்போது மேலே கொஞ்சம் சாக்லேட் சேர்க்கவும். அருமை டேனி. இதையும் உருக்க வேண்டும். உங்களுக்கு மிளகு வேண்டாமா? ஹூம், காத்திரு. இங்கே கொஞ்சம் நிரப்புதல் இருக்கிறது. வாய் திற.
ஏய், நீ என்னை சிக்க வைத்தாயா? என் வாயில் எல்லாம் மீண்டும் எரிகிறது. ஓ,
நான் உங்களுக்கு உதவ எப்படி என்று தெரியும். எனக்கு மென்டோஸ் குளிர்ச்சி மிட்டாய் உள்ளது. அதில் மெந்தால் உள்ளது. இது உங்களுக்கு கண்டிப்பாக உதவும். நீங்கள் நன்றாக உணர்கிறீர்களா?
ஆமாம், இது உதவியது. வாவ், நான் உறைந்து போகிறேன். இது மிகவும் புதினா சுவை.
அருமை, அது உண்மையில் சிறப்பாக இருந்தது.
நீங்கள் தயாராக இருக்கிறீர்கள். அருமை, சுவையாக இருக்கிறது. அன்பான நண்பர்களே, நாம் அடுத்த கட்டத்திற்கு செல்வோம். அதாவது சுவைத்து பார்ப்பது. நமது நீதிபதிகள் ஒரு துண்டு எடுப்பார்கள்.
ஓ, கொஞ்சம் காத்திரு. இந்த சாக்லேட் பாரை நான் எளிதாக கையாள முடியும். என் கத்தானா எங்கே? இதை இரண்டு பாதிகளாக வெட்டுகிறேன். பாட்டியிடமிருந்து இந்த மாயாஜாலம் உங்களுக்கு எப்படி பிடிக்கிறது?
அது அருமையாக இருந்தது.
இது ருசியாக இருக்கிறது.
உண்மையிலா? கொஞ்சம் கொடு. மோசமில்லை. குவென்டின்.
இது நம்ப முடியாத அளவுக்கு சுவையாக இருக்கிறது. எனக்கு இது பிடிக்கும்.
நீங்கள் என்ன சொல்கிறீர்கள்? வாவ், 3 மடங்கு லைக். நீங்கள் உங்களை மீறி சாதித்துள்ளீர்கள். வெற்றி உங்களுடையது.
சரி சரி சரி, இதோ நமது அடுத்த சோதனை. நீங்கள் தயாரா?
ஓ, நீங்கள் ஒரு கேக் செய்ய வேண்டும்.
சிறந்த தேர்வு. அனைவரும் தயாராக உள்ளனர்.
ஆம், நாங்கள் தயாராக இருக்கிறோம். இங்கே சில கிரீம் உள்ளது. அதை பிழிந்து வெளியிடுகிறேன். வாவ், நமக்கு நிறைய அடுக்குகள் தேவை. அற்புதம். மேலும் கிரீம். நிச்சயமாக. வாவ், அத பாருங்கள். அது ஒரு பெரிய கேக்.
நண்பர்களே, ஹூவா, ஒரு பை கிரீம். சுவையாக இருக்கிறது. எனக்கு வெண்ணிலா கிரீம் மிகவும் பிடிக்கும்.
அடுத்ததாக நாங்கள் நுடெல்லா பயன்படுத்த போகிறோம். கேக்கின் மீது ஊற்றுகிறோம். அதை முழுமையாக மூட வேண்டும். இது மிகவும் சுவையாக இருக்கும். வாவ், இது சரியானது.
ஓ, ஏன் என்னை பார்த்து கொண்டிருக்கிறாய்? நாம் என்ன செய்ய வேண்டும் என்று எனக்கு தெரியும். சில கிட்கேட் பயன்படுத்துவோம். அடுத்தது டோப்லரோன் மற்றும் மால்டீசர்ஸ். சில ஸ்கெட்டல்ஸ் மேலே.
எனக்கு ஸ்ட்ராபெரிகள் மிகவும் பிடிக்கும். இதுக்கு இடம் அதிகாரம் இருக்கிறதா?
டேனி. என்ன? மற்ற பாதியை பழங்களால் அலங்கரிப்போம். இது உண்மையில் ஆரோக்கியமானது மற்றும் பாட்டி அதை விரும்புகிறாரு. கொஞ்சம் பழங்களையும் சேர்ப்போம். சமையல்காரரே, எனக்கு வானவில் பிடிக்கும். அது மிகவும் அழகாக இருக்கிறது.
அப்படியா? நிச்சயமாக. பல நிற கிரீம் பயன்படுத்தி வானவில் அலங்காரங்களையும் செய்யலாம். சரி, நீங்களே முயற்சி செய்யலாம்.
என்ன? இல்லை, நானும் ஏதாவது சேர்க்க விரும்பினேன். சுவையூட்டும் பச பற்றி என்ன சொல்றீங்க? அதை உருக வைக்கலாமா டேனி?
சரி, ஒரு சில சுவையூட்டும் கம்களை ஒரு கிண்ணத்தில் வைக்கிறேன். எடுத்து, ஆம், சிவப்பு மிளகாய். இது நான் கடைசியாக செய்வது என்று நம்புகிறேன். ஓ, இது எரிகிறது, நெருப்பு. ஆனால் நீங்களே பாருங்கள், இந்த வாழ்க்கை தந்திரம் உண்மையில் வேலை செய்கிறது.
இது இறுதியாக முடிந்தது.
மைய பகுதியை வெட்டி எங்கள் திரவ சுவையூட்டியை அங்கே ஊற்றுகிறோம். வாவ், இது நிச்சயமாக தயாராகிவிட்டது.
உங்கள் கேக் அருமையாக இருக்கிறது. ஆனால் நீதிபதிகள் அதை விரும்புகிறார்களா என்று பார்ப்போம்.
ஓ, இது கனமாக இருக்கிறது. நான் இதை துண்டுகளாக வெட்டுவேன். எனக்கு மிக கூர்மையான கத்தி இருக்கிறது. இரு வண்ண வண்ண துண்டு நிச்சயமாக எனக்காக. திரவம் நிரப்புதல் மற்றும் இரு வண்ண வண்ண கேக்.
Yo, Bradley Cyril Arsto. Just to see, Inguri, Sibe Paningo.
அது உறுதி. குவென்டின்?
எனக்கு இந்த கேக் ரொம்ப பிடிக்கும். ரொம்ப சுவையா இருக்கிறது.
நன்றாக, எங்கள் நீதிமன்றம் அதை மீண்டும் விரும்புகிறது. டேனி, மாலி, நீங்கள் முழுமையான வெற்றியாளர்கள். நீங்கள் $1 மில்லியன் வென்றுள்ளீர்கள்.
என் கண்களுக்கு நம்பிக்கை இல்லை.
நாம் பணக்காரர்கள்.
அது நிச்சயம். பணம் மழை.
உங்களுக்கு இது பிடித்திருந்தால் தயவு செய்து எங்கள் சேனலுக்கு சந்தா செய்ய மறக்காதீர்கள்.
எங்களிடம் அடுத்ததாக பல சுவாரஸ்யமான வீடியோக்கள் உள்ளன. கண்டிப்பாக தொடர்ந்து பாருங்கள்.